கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். நான் உங்களை பணப்பையும் சாமான் பையும் பாதரட்சங்களையும் இல்லாமல் அனுப்பின போது ஏதாகிலும் உங்களுக்கு குறைவிருந்ததா என்றார். அவர்கள் ஒன்றும் குறைவாய் இருந்ததில்லை என்றார்கள். கர்த்தர் இயேசு கிறிஸ்து அவருடைய சீஷர்களுக்கு ஊழியங்களுக்கு அனுப்பும் பொழுது இந்த மாதிரி ஒரு வார்த்தையை அவர் யூஸ் பண்ணுறார். அதாவது நிறைய வேறு ஊழியம் பண்ணணும் அப்படின்னா அவங்க பெட்டி படக்கெல்லாம் எடுக்கணும், அதை செய்யணும், இதை செய்யணும் அப்படிலாம் நினைப்பாங்க. இதுலேயும் இந்த மாதிரி ஆட்கள் அவங்க சொல்லாங்க, நாங்கள் போகிறோம், ஏதாட்டும் போகிற வழியில் ஏதாட்டும் சாப்பாட்டுக்கு ஏதாட்டுக்கு காரியத்துக்கு அது இது வச்சுக்கிடுமா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. ஆனால் தேவன் பாருங்கள், அவருக்குள்ளே எப்படி அவர் கிரியை செய்கிறார் பாருங்க. நான் உங்களை பணப்பையும் ஏதோ சாமானோ மற்ற பொருட்களோ செருப்போ ஒன்றுமே நீங்கள் ஒன்றும் போடலை, எல்லாத்துக்குமே நான் இருக்கேன், உங்களுக்குள்ள எல்லா தேவைகளையும் சந்திக்கிற நான் இருக்கிறேன் என்று அவர் சொல்லி வழி அனுப்புகிறார். ஆனால் மக்கள் மத்தியில் அவங்களுக்குள்ள ஒரு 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 இது இருக்க தான் செய்யும். ஒரு மனுஷனுக்கு நேச்சுரலாக வருதுதான். இப்போ ஒருத்தர் வெளியே போகிறாங்க அப்படின்னுங்கும்போது, சரி நம்ம ஏதாட்டும் ஒரு கொஞ்சம் பணம் வச்சுக்கிடுவோம், அதை வச்சுக்கிடுவோம், ஏதாட்டும் தேவைப்படும் நமக்கு, ஏதாட்டும் வெளியே பொருட்கள் வாங்க வேண்டியது, இப்படி தான் மனுஷனுடைய எண்ணங்கள். ஆனால் தேவன் சொல்றாரு, உன்னை உண்டாக்கி நான் இந்த உலகத்திலே கொண்டு வந்திருக்கிறேன், உனக்காக என் கல்வாரி சிலுவையிலே சிந்தி ரத்தம் சிந்தி உனக்காக எல்லாத்தையும் மீட்டெடுத்த அந்த தேவன் நான் சொல்லுகிறேன் உனக்கு, நீ போ, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. ஆனால் மக்களுக்குள்ள ஒரு எண்ணம், இப்படிதான் அந்த உலகமே இயங்கி கொண்டிருக்கிறது. தேவன் இருக்கிறார் என்பது முழு மனதோடு யாரும் விசுவாசிக்கிறதில்லை. அவர் சொல்லுறார், நான் நேற்றும் இன்றும் மாறாத, நான் உனக்குள்ளதான் இருக்கிறேன், நீ விசுவாசிக்க வேண்டியதான் உன்னுடைய கடமை. இந்த மக்களுக்கும் அப்படிதான் அவர் சொல்றாரு, உங்களுக்கு ஏதாட்டும் குறை இருந்துச்சா அப்படின்னு அவர் சொல்லும்போது அவங்க அந்த பயணத்தை மேற்கொள்ளுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு போகிற இடமெல்லாம் உணவு, கால் செருப்பில் இடம்லாம் அவங்களுக்கு ஒரு நோகு இல்லாத அளவுக்கு, எந்த ஒரு குறைவில் இருக்கு, பணப்பொருளாக ஒன்றும் தேவையில்லை. எங்கு சென்றாலும் கர்த்தருடைய அந்த பிரசன்னம் அவர்களுக்குள்ளே இருந்தது. கர்த்தருடைய வார்த்தை கொல்ல அவர்கள் ரொம்ப அவருடைய வார்த்தையை சொல்ல ரொம்ப ஆயத்தமாக இருந்தாங்க. ஏன்னா தேவன் அவருடைய சுவிசேஷத்துக்காக அனுப்புகிறார். அவர்கள் சொல்வதற்காக வெளியே போகும்போது தேவனுடைய வார்த்தை கொண்டு ஒரு உடன்படிக்கை பெட்டியில் உள்ள எப்படி அந்த மோசேக்கு உடன்படிக்கை எப்படி ஒரு மகிமை இருந்ததோ அதே போல தேவன் இவர்களுக்குள்ளே அந்த மகிமை வைக்கிறார். வெளியே போகும்போது இவர்களுக்குள்ள ஒரு பிரகாசமாக ஒரு ஒரு அந்த கண்கள், அந்த அவர்கள் பார்க்குற இடமெல்லாம் அவர்களுக்கு உணவு, உடைகள் எல்லாம் கிடைக்கிறது. இப்படித்தான் அவர் அவர்களை உருவாக்குகிறார்.
கிறிஸ்து இப்படிதான் அவர் செயல்படுகிறார். அதே போல் அந்த பிரகாசத்தையும் உனக்குள்ளே வைக்கிறேன் என்று அவர் சொல்கிறார். நான் இருக்கிறேன். ஆனால் அப்படிதான் அவர் வைத்தார். இந்த மாதிரி ஒரு அற்புதங்களை அவர் செய்கிறார் உள்ளுக்குள்ளே. ஆனால் அவங்களுக்கே தெரியாது. ஆனால் மனிதனாக இருக்கிற அந்த மக்கள் இந்த மாதிரி எண்ணங்களை உடையவர்களாக இருக்கிறார். இப்பவும் அப்படிதான் எத்தனையோ பேர் எத்தனையோ கோயில் குளங்கள் எல்லாமே எல்லாம் செய்வாங்க. ஆனாலும் அது முழு நம்பிக்கை இருக்காது. ஐயோ இது அப்படின்னா அப்படி ஆயிருமோ, இப்படின்னா இப்படி ஆயிருமோ. ஏனென்றால் மனிதனுடைய எண்ணமே அப்படித்தான். ஆகையால் அதை முழுமையாக விசுவாசிக்கிறதை பழகுவது எப்படி என்றால் தேவனோடு அந்த வார்த்தைகளை ஐக்கியமாக இருக்கு. அவர் செய்த அற்புதங்கள், அவர் செய்த படைப்புகள், இதையெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது இதையெல்லாம் செய்த தேவன் நம்ம எப்படி கைவிடுவார்? விடமாட்டார். நமக்கு எல்லாத்திலுமே அவர் செய்வார். நமக்கு ஒரு பணம் நெருக்கடி இருந்தால் அதையும் செய்வார். ஏனென்றால் அவருடைய ஐஸ்வர்யத்தினால், அவருடைய கிருபையினால் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். ஆகையால் அவருடைய அதனுடைய கடமை அவர் செய்ய வேண்டியது. ஏனென்றால் அவர் நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறார். முதல்ல அந்த பாயிண்ட்டுக்குள்ளே வந்துடணும். அவர் நம்மை தேர்ந்தெடுத்துக்கிறார். ஆக நம்மளை ஒரு நாள் விட மாட்டார். அதை முழுமையாக நம்பிக்கும் பொழுதுதான் அவர் சொல்லுகிறார், எதெல்லாம் உனக்கு இல்லையா கவலைப்படாத, உனக்கு ஏதாவது குறை இருக்கா, நான் குறை இருக்குன்னு சொல்லு, அந்த இதை நான் நிவர்த்தி பண்ணுகிற எல்லா கர்த்தர் நான் உனக்குள்ளே இருக்கிறேன். அதான் சொல்றாரு. அப்படி செல்லும் பொழுது அவர்கள் சொல்கிறார்கள், அவர்கள் சொல்ல ஒன்றிலும் குறைவாக இருந்ததில்லை, எதிலுமே எங்களுக்கு ஒரு குறைவே இல்லை அப்படிங்கிறாரு. அவங்க சொன்னாங்க, நீங்கள் சொன்னீங்க, ஆனால் மக்கள் கூட எண்ணங்கள் அப்படி இருந்து, ஆனால் அவங்க சொன்னாங்க குறைவுங்கிறதே இல்லை, குறைவில்லைன்னு இல்லை, குறைவுங்கிறதே இல்லை அப்படின்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு எல்லாம் கிடைச்சிருக்கு பாருங்க. அவங்களுக்கு எல்லாம் பணம் வேணும்னா பணம், உணவு வேணா உணவு, வேறு என்ன வேணும் இந்த உலகத்தில்? இந்த பணமும் உணவு உடைகள் இதுக்கு தான் அந்த மனிதன் ஏங்கி கொண்டே இருக்கிறான். அதையெல்லாம் அவர் கொடுக்குறார். தேவனுடைய வார்த்தைகளை நீங்கள் பிரசங்கிக்கும் பொழுது, வீட்லேயும் பாருங்கள், நீங்கள் தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிக்கும் பொழுது, நீங்கள் உட்கார்ந்து தியானிக்கும் பொழுது உங்களுக்கு எல்லாம் ஆயத்தமாகும். சாப்பாடு, குழம்பு, சாப்பாடு எல்லாமே, உணவு, உடை, டிஃபன். நீங்கள் கர்த்தருக்குள்ளே இருக்கும் பொழுது சும்மா ஊதாரிசனமாக வெளியே போய் நின்றுட்டு 10 பேர்கிட்ட பேசிட்டு இருந்தீங்கன்னா அங்கே ஒன்றும் சண்டை தான் வரும். நீங்கள் வீட்டில் உட்காந்து தேவனுடைய வார்த்தை எடுத்து பேசி பிள்ளைகளோட பகிர்ந்து கொள்ளும்போது உங்களுக்கு என்ன தேவைங்கிறது தேவன் ஏற்கனவே திட்டம் பண்ணி வச்சிருவார். என் பிள்ளை எனக்குள்ளே ஆயத்தமாக இருக்கான், அவனுக்கு தேவையானதை நான் கொடுக்க போகிறேன். இப்படித்தான் நீங்கள் தேவனுக்குள்ளே இருக்கும் பொழுது உங்களுக்கு வீட்டில் எல்லா பொருட்களும் ஆயத்தமாகும். நீங்கள் உலக பிரகாரமாக வெளியே போனீங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்தால் உங்களுக்கு என்ன, நீங்கள் வெளியே போகிறீங்க வரீங்க, அப்படி தான் சண்டை வரும். ஆனால் உள்ளுக்குள்ளே இருந்து நீங்கள் தேவனுடைய பிரசன்னத்தை நீங்கள் எடுத்து அதை ஆராய்ந்து அது மனைவியோடைய பிள்ளையோட நீங்கள் பேசும்பொழுது உங்களுக்கு குறைவே இருக்காது. அதான் அவர் சொல்கிறார் பாருங்க, எங்களுக்கு ஒன்றிலுமே குறைவில்லாமல் இருக்குது. எப்படி? தேவன் அந்த பிரசன்னத்துக்குள்ளே அவர் அந்த வார்த்தையை சொல்லி அனுப்புகிறார், நான் இருக்கேன் போ அப்படி சொல்லி. ஆகையால் அவர்கள் அதை செல்லு சரி இருந்தாலும் ஒரு எண்ணம் இருந்து, ஆனாலும் அவர்களுக்குள்ள ஒரு விசுவாசத்தை வளர்த்து கொண்டார்கள். அதன் மூலமாகத்தான் அவர்களுக்கு எல்லாமே கிடைத்தது, குறைவு நீங்கினது. இப்படிப்பட்ட தேவன் உங்களுக்குள்ளே அவர் இருக்கிறார். நீங்கள் இதை அறிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் நம்ம ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உன்னை தினமும் தேடி வந்து அவர் என்ன செய்கிறார், இந்த மாதிரி தலைப்பு நான் வைத்ததுக்கு காரணம் என்ன, அவர் ஒவ்வொரு நாளும் எப்படி நம்ம அரவணைக்கிறார்.
எப்படி நம்மளை கொண்டு செல்கிறார், எப்படி நம்மளை வழி நடத்துகிறார், அவர் என்ன எதற்காக நம்மை தேர்ந்தெடுத்தார், நம்ம ஏன் அவருக்குள்ளே இருக்க வேண்டும், நம்ம ஏன் அவர் நம்ம இரட்சகராக நம்ம ஏற்றுக்கொள்கிறோம், நம்ம அவருக்கு ரட்சிப்பை நமக்கு ஏன் தந்தார், இதையெல்லாம் நாம் ஆராயும் போது நமக்குள்ள ஒரு உள்ளம் புகிர்ந்து எழும்பும், நமக்குள்ளே அந்த ஆனந்தம் பொங்கும். இதைத்தான் நாம் தினமும் தேடுகிறோம். அதைத்தான் அவர் ஒவ்வொரு நாளும் கற்றுக் கொடுக்கிறார். இன்னைக்கு அவர் என்ன சொல்லுகிறார்? ஒன்றிலுமே நீ கவலைப்படாதப்பா, அதற்கான ஆயத்தம் நான் உனக்கு எல்லாம் பண்ணி வச்சிருக்கிறேன், நீ கவலைப்படாத, உனக்கு குறைவில்லாத அளவுக்கு நீ சொல்வாய், உன் வாயிலிருந்து சொல்வாய், என் கர்த்தர் எனக்குள்ளே இருக்கிறார், ஆகையால் எனக்கு குறைவுங்கிறதே இல்லை. குறை இல்லை, குறைவுங்கிறதே இல்லை அப்படின்னா இதில் என்ன அர்த்தம் இருக்குன்னா, குறை இல்லை அப்படின்னா ஒரு பாயிண்ட் தான் குறை, குறைவுங்கிறதே இல்லை அப்படிங்கிறது போது எல்லாத்துலேயும் ஆயிடுது. எல்லா விதமானது அன்பு, பொருள், பணப்பொருள்கள், உற்றார் உறவினர்கள், சுகம், செழிப்பு, இப்படி எல்லாமே இதுக்குள்ளே அடங்கிறது. குறைவுங்கிறதே இல்லை அப்படிங்கிற ஒரு மனிதன் சொல்லும், எனக்கு என்னப்பா கர்த்தர் இருக்கார், எனக்கு ஒரு குறை இல்லை அப்படி சொல்லுவாங்களா? குறைங்கிறதே இல்லை, எல்லாத்துலேயுமே அவன் பரிபூர்ணமாக இருக்கிறான். அந்த சமாதானத்தை, அந்த சந்தோஷத்தை தேவன் தருகிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆகையால் நீங்கள் இந்த மாதிரி வார்த்தைகளை தினமும் சில நிமிடங்கள் கேட்கும் பொழுது உங்களுடைய உள்ளம், உங்களுடைய அன்பு, உங்களுக்குள்ளே அந்த தேவன் அந்த அந்த அன்பை கொண்டு உங்களுக்குள்ளே அவர் திணிப்பார். அதுக்குள்ளே வைக்கும் பொழுது உங்களுடைய எண்ணங்கள் மாறும், உங்களுடைய ஸ்பாவங்கள் மாறும், உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த கெட்ட எண்ணங்கள் நீங்கி, அப்படியா இந்த தேவன் எனக்குள்ளே இருந்து இதெல்லாம் செய்கிறாரா, எனக்கு செய்து முடிக்கிறவர், குறைகளை நீக்கிறவர் எனக்குள்ளே இருக்கிறாரா? கண்டிப்பாக இருக்கிறாருங்க. உங்களுக்கு குறைவுங்கிறது உங்களுக்கு அதெல்லாம் நீக்கி உங்களுக்கு எப்பொழுதும் சந்தோஷத்தையும் சமாதானம் தருகிறவர் உங்களுக்கு இருக்கிறார். குறைகளெல்லாம் நீக்கி விடுவார். அதை தான் அவர் சொல்லுவார், இதெல்லாம் உங்களுக்கு குறை இருந்துச்சா நான் உங்களுக்கு இப்படிலாம் இல்லை விட்டுட்டு போன்னு சொன்னேனே, அதெல்லாம் அவர் சொல்ல எதுலேயுமே குறை இல்லை கர்த்தாவே, நீங்கள் எங்களை வழி நடத்துகிறது அற்புதமாக எங்களுக்கு தெரியுது. அப்படிதான் சில சில குடும்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லுவாங்க, என் கர்த்தர் இந்த குடும்பத்தை நடத்துகிறார், கர்த்தர் என் வீட்டுக்குள்ளே உலாவுகிறார், கர்த்தர் என்னை அரவணைக்கிறார், இப்படி சொல்லி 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 அவருடைய ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்குள்ளேயே வழி நடத்தி அந்த வீட்டுக்குள்ளே எப்பொழுதும் கர்த்தருடைய பிரசன்னம் இருக்கும். அதே போல் நீங்களும் பற்றி கொள்ளுங்கள், கர்த்தர் எனக்குள்ளே இருந்து குறைகளெல்லாம் நீக்கிற என் தேவன் எனக்குள்ளே இருக்கிறார்னு சொல்லி நீங்கள் கம்பீரமாக ஒவ்வொரு நாளும் சொல்ல வேண்டும். இப்படிப்பட்ட தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார்.